வணக்கம், நான் தான் உங்களோட கெஸ்மி கேண்டி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே வந்து advance happy new year. This is the last day of this month. So எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ சேஃபா என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் பை the வே, எனக்கு நிறைய பேருங்க கமெண்ட் அண்ட் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அக்கா, இனிமேல் டிவிகே தலைவர் விஜய் அவர்களை பத்தி பேசாதீங்க அக்கா, எங்களுக்கு கோவம் வருது, கடுப்பாகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதனால அக்கா வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இந்த வருஷம் இனிமேல் உங்க தலைவரை பத்தி நான் பேச போறதே கிடையாது. உங்க அம்மா மேல சத்தியமா? சரி, எங்க அம்மா மேல சத்தியமா, இனிமேல் இந்த வருஷம் நான் வந்து உங்க தலைவரை பத்தி பேச போறது கிடையாது. ஆனா அடுத்த வருஷம் அக்கா பேசுவேன், அப்ப கோவப்படக்கூடாது, சரியா? சோ அதனால அக்காவோட ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் இந்த தீய சக்தி, தூய சக்தி, எல்லா சக்தியும் ஓட விடுறது தான் நம்மளோட main target. One more important thing, சீமானான மக்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க, மக்களுக்காக என்னெல்லாம் போராட்டம் செஞ்சிருக்காங்க, மக்களுக்காக போராட்டம் செஞ்சு எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருக்காங்க, அண்ட் இன்னும் மக்களுக்காக இன்னும் கடைசி வரைக்கும் நின்னுட்டு இருக்காங்க, இன்னும் டெய்லி அப்டேட்ஸ் மக்களுக்காக மட்டும் தான் இன்னும் வந்து நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்கவங்க பேஜஸ்ல வந்து அப்லோட் பண்ணுங்க. சோ நம்மளுக்கு இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்சம் மாசம் தான் இருக்கு. சோ முடிஞ்ச அளவுக்கு நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். நன்றி, வணக்கம்.
சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.